அன்பு கூடு அன்பு சு- அன்பு கூடு சார்பாக இன்றைய தினம் நம்மளுடைய ஆலோசனை கூட்டம் சந்திப்பு நிகழ்ச்சியினுடைய இரண்டாம் ஆண்டு ஐம்பத்தி ஓராம் ஆண்டு சந்திப்பு கூட்டம் நிகழ்ச்சி நடந்தது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆலோசனையிலும் கருத்துக்களை சொன்னோம். நான் இரண்டு மாணவர்களை நலிவடைந்து வசதி வாய்ப்பு இல்லாத இரண்டு மாணவர்களை படிக்க வைக்க வேண்டும் என்று சொன்னேன். சொன்னவுடன் மகிழ்ச்சியுடன் கல்வி ஒரு ஆலயம் என்பதை நான் சொல் ஒவ்வொரு நாளும் பார்க்கும்போது, அந்த போர்டை பார்க்கும்போது எனக்கு மெய்சிலிர்க்கும். அதை வந்து போட்டிருக்கிறது வந்து நம்முடைய பள்ளி மாணவர்கள் ரொம்ப பெருமை. சொன்ன உடனே என்னுடைய பள்ளியில் ப்ளஸ் டூ வரையும் படிக்க வைக்கிறேன், அவங்களுக்கு எந்த பீஸும் வேண்டாம், புக்கெல்லாம் இலவசமாக கொடுத்துறேன்னு சொன்னாப்புல. அதோட நான் சொன்னேன், அவங்கள்ட்ட வேனுக்கு கூட வாடகை கொடுத்த வசதி இல்லைன்னு சொன்னேன். அதையும் நான் ஏற்றுக்கிறேன்னு சொன்னாப்புல. அன்பு கூடுக்கும் பெருமை, ஐடியல் ஸ்கூலுக்கும் பெருமை, அறந்தாங்கி மக்களுக்கும் பெருமை. இதை உலகம் இந்தியா முழுவதும் இந்த தளத்திலே அனைத்தரும் பார்த்து இந்த அன்பு கூடை பாராட்ட வேண்டும். அனைத்து பேரும் அனைவரும் ஐடியல் ஸ்கூலையும் அவருடைய நல்ல நோக்கத்தையும் பெருந்தன்மையான நிகழ்ச்சியையும் அனைவரும் பாராட்ட வேண்டும். எங்களுடைய அன்பு கூடு சார்பாக அவரை மன மனமாற வாழ்த்தி பொன்னாடை போர்த்தி மகிழ்கின்றோம். நன்றி, வணக்கம்.